அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தோட முதல் நாள். இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள் புதன்கிழமையில ஏகாதசி திதியோடு சேர்ந்து வந்திருப்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கே உரிய ஒரு திதி. புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாள். சனிக்கிழமையும் நம்ம பெருமாள் வழிபாடு செய்யலாம், புதன்கிழமையும் செய்யலாம். புதன் பகவான், அதாவது புதன் கிரகத்துக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான், விஷ்ணு தான். அதனால நம்ம புதன்கிழமையில நாளைக்கு நம்ம அனைவரும் தவறாமல் பெருமாளை வழிபாடு செய்வது, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போவது, கோவிந்தா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற அந்த பெருமாளோட நாமங்களை நம்ம நாள் முழுக்க உச்சரிப்பது அப்படிங்கிறது நமக்கு மிகுந்த பலன்களை தரும். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பார்கள். விரதம் இருப்பார்கள்னா அவங்கவுங்க உடல் சௌகரியத்துக்கு ஏற்ப ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்துட்டு அவங்க விரதம் இருப்பாங்க. மாதம் முழுக்க அசைவம் சாப்பிட மாட்டாங்க. உடலாலும் மனதாலும் சுத்தபத்தமாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் பதினோரு ரூபாய் அந்த மஞ்சள் துணியில பதினோரு ரூபாய் முடிச்சு பெருமாள் பாதத்துக்கிட்ட வச்சிடுவாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதும் அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு திருப்பதி உண்டியல்ல போடுவாங்க. இல்லைன்னா அவங்க எந்த பெருமாள் கோவிலுக்கு வேண்டிக்கிட்டாங்களோ அங்கே போயிட்டு அதை போட்டுடுவாங்க. இன்னும் சில பேர் சனிக்கிழமை மட்டும் விரதம் இருப்பாங்க. சனிக்கிழமை முழு நாளும் நம்ம விரதம் இருந்து மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லைட்டாக டிஃபன் ஏதாவது சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த யார் ஒருத்தவங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வருடம் முழுவதும் செல்வத்தை செல்வ வளத்தை அள்ளி தருவார் பெருமாள் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. அது மட்டும் இல்லைங்க, யாருக்கெல்லாம் வந்து சனி வந்து பிடிச்சிருக்குதோ, ஏழரை சனியோ அர்த்தம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ எந்த சனி பிடிச்சிருந்தாலும் அவங்க சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்தால் மறைமுகமாக சனி பகவான் தொல்லையிலிருந்து அவங்களுக்கு கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வந்து புரட்டாசி சனிக்கிழமையில தான் பிறந்தாரு. ஒரு முறை நாரதர் வந்து சனீஸ்வரன் கிட்ட போயிட்டு, நீ இந்த உலகத்துல எங்க வேணாலும் போ, யாரை வேணாலும் நீ கொடுமைப்படுத்து, ஆனா தயவு செஞ்சு திருமலை பக்கம் மட்டும் போயிடாத அப்படின்னு சொல்ற மாதிரி சனீஸ்வர பகவானை கொஞ்சம் ஏத்தி விட்டாரு. இதை கேட்ட சனீஸ்வர பகவான், அது என்ன அந்த சைடு மட்டும் நான் போகக்கூடாது, அங்கேயும் தான் நான் போவேன் அப்படின்னு தன்னுடைய காலடியை திருமலையில் வைத்தார். வைத்த அடுத்த நொடியே அவர் தூக்கி வீசி எறியப்பட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த இடத்தை ஆள்வது திருவேங்கடவன், அதனால இந்த இடத்துல நம்ம வருவது தவறு அப்படிங்கிறத உணர்ந்து பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டார். அது மட்டும் இல்லாம பெருமாள் கிட்ட ஒரு வரமும் கேட்டார். அதாவது நான் அவதாரம் செய்தது புரட்டாசி சனிக்கிழமையில்தான், அதனால யாரெல்லாம் இங்க வந்து உங்களை வேண்டி வணங்கி வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் புரட்டாசி சனிக்கிழமையில் உங்களை வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் என்ன வரம் கேட்டாலும் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும் அப்படின்னு சனீஸ்வர பகவான் பெருமாள் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதன்படியே பெருமாளும் அன்றிலிருந்து யாரெல்லாம் புரட்டாசி சனிக்கிழமை வரு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து வரங்களையும் அளித்து மகிழ்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் நிறைய பேர் முருகர் அப்படின்றாங்க, நிறைய பேர் அம்பாள் அப்படின்றாங்க. ஆனால் அது பெருமாள் அப்படிங்கிறது சொன்னது ராமானுஜர் தான். இது வந்து அந்த சங்கு சக்கரம் அங்கே இருக்கக்கூடிய தெய்வமே வந்து தேர்ந்தெடுத்து கொண்டது. அதுக்கப்புறமா தான் அங்கே பெருமாள் தான் இருக்கிறாரு அப்படின்னு ராமானுஜர் வந்து முடிவு செய்து அவருக்கான வழிபாடை எப்படி வந்து ஸ்ரீரங்கத்தில் வழிபாடு செய்கிறார்களோ அதே போலவே அங்கேயும் வந்து வழிபாடு கடைபிடிக்கப்பட்டது. அவருக்கு ஊர்வலம் எப்போ எடு வரணும், என்னென்ன திருவிழாக்கள் கொண்டாடணும், அதை எல்லாத்தையுமே ராமானுஜர் தான் முடிவு பண்ணாராம். ஸோ அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருமலை திருப்பதி அவரை வந்து நம்ம ஏழுமலையானை நாளைய தினம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளில் நாளை நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அவசியம் நீங்கள் ஒரு துளி பச்சை கற்பூரத்தை சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அதனுடைய வாசனையே தனித்துவம் வாய்ந்தது. அது இருக்கக்கூடிய இடத்துல தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ பச்சை கற்பூரத்தை நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கிறீங்களோ, வெந்நீரில் குளிக்கிறீங்களோ, தலை குளிக்கிறீங்களோ அல்லது மேலுக்கு குளிக்கிறீங்களோ, வயது வித்தியாசம் இல்லாமல் நாளை நீங்கள் ஒரு துளி பச்சை கற்பூரத்தை எல்லார் பக்கெட்லேயும் நீங்கள் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இன்று இரவே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடித்து பச்சை கற்பூர தூள் பண்ணி அதில் போட்டுடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அந்த தண்ணீரை ஒவ்வொரு பக்கெட்லேயும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. திருப்பதிக்கு போனால் திருப்பம் அப்படின்னுவாங்க. அதனால் யாருக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவசியம் திருப்பதி இந்த புரட்டாசி மாதத்தில் போயிட்டு பெருமாளை சேவிப்பது நல்லது. நிறைய பேருக்கு பெருமாள் வந்து குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் நாளைக்கே முதல் நாளே போய் திருப்பதிக்கு போயிட்டு வருவாங்க, அல்லது சனிக்கிழமையில் போயிட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வருவாங்க. இந்த காலகட்டத்தில் தளியல் போடும் நடைமுறை நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்லாம் வந்து நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கிறாங்க, கணவன் மனைவி குழந்தைகள். அதனால் நிறைய வேலைகளை செய்ய முடியல அப்படின்ட்டு எல்லா பண்டிகைகளையும் ரொம்ப சுருக்கமாக கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் மாவிளக்கு பானகம் வைத்து சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நாளைக்கு காலையில் நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஆனால் இதை குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டுமே இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். தீட்டு காலங்களில் இருப்பவங்க நீங்கள் உச்சரிக்க கூடாதுங்க. ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம், திருப்பதி பெருமாளுடைய மூல மந்திரம். அதனால் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அவங்க வெறும் வயிற்றுல இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். எவ்வளவோ பேர் என்னென்னவோ விரத முறைகளை பின்பற்றுகிறார்கள். ஆனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே சொல்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் இப்படி சிறப்பான நாட்களில் நம்ம வந்து வயிறு காலியாக இருக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்களுக்கு வந்து அதிக சக்தி இருக்கும். நம்ம முழுசாக சாப்பிட்டு மந்திரத்தை உச்சரிப்பதை காட்டிலும் நம்ம உணவு அருந்தாமல் நம்ம ஒரு வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு கிடைக்கும் பலன்களே தனிதான். அதனால் நாளைக்கு நீங்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு தலை ஸ்நானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறையாவது, அதாவது குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நீங்கள் இதை உச்சரிக்கணுங்க. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நமக்கு வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நாம் நம் பூஜை அறையில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அந்த ஒரு பச்சை முடிச்சு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருக்கிறேன். அதை வந்து நாளைக்கு நீங்கள் மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யலாம். காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது உங்களுக்கு சௌரியமான ஒரு நேரத்தில் அதை நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு தனி பதிவாக கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள பதிவுகளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு பிரத்யேகமான சில பதிவுகளை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.